கமல்ஹாசனை ஒருமையில் பேசுவது ஆட்சியாளர்களின் தரத்தை காட்டுவதாக பன்னீர்செல்வம் அணியைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் கே.பி.முனுசாமி தெரிவித்துள்ளார். ஆட்சியை விமர்சித்தால் அதற்கு பதிலளிக்க வேண்டியது ஆட்சியாளர்களின் கடமை என்றும் அவர் தெரிவித்தார்.
திரு Kamal Haasan அவர்கள் இந்த ஆட்சியை விமர்சனம் செய்திருக்கிறார். அப்படி விமர்சனம் செய்திருப்பதை ஆட்சியாளர்கள் பொறுமையாக கேட்டறிந்து அதற்கு உரிய பதிலை அவர்கள் தர வேண்டும். ஒரு ஆட்சியாளர்கள் கோபப்படுவது என்பது இயற்கைக்கு மாறான, அரசியல் தர்மத்திற்கு மாறான ஒரு செயல். இந்த விமர்சனத்திற்கு பதில் சொல்லுவது ஆட்சியாளருடைய கடமை, எங்களை போன்ற அரசியல்வாதிகளுடையும் கடமை.
Kamal Haasan ஒருமையில இதெல்லாம் சில அமைச்சர்கள் பேசுறாங்க, அவன் இவன்லாம்.
அது அவருடைய தரத்தை பொறுத்து, செயல்பாடுகள், அவருடைய செயல்பாடுகளை பொறுத்து. அதில் சிலர் கோபப்படும் போது, வேகமாக பேசும்போது தன்னை அறியாமலேயே சில வார்த்தைகள் சொல்லிவிடுவார்கள். அதற்காக ஒருவரை ஒருமையில் பேசுகிறார் என்றும் எடுத்துக்கொள்ள முடியாது.